திருச்சிற்றம்பலம். சீரமணர் அங்கணலும் வேகவேதியாரும் தமிழறிய வெங்கழுவிலேற்றும் விரல் போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது 63வது TIRUVILAIYAADAL, சமணரை கழுவேற்றிய படலம். கூன்பாண்டியன் அரசர் அவருக்கு நோய் தீர்ந்தது, ரொம்ப சந்தோஷமா பட்டு அவர் அவரோட அரசி ஞான சம்பந்தர்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க, எங்கள் நாட்டை சைவ நாடாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லி. சுவாமியும் கோயிலுக்கு போய் இறைவனை கும்பிட்டுட்டு நாளைக்கு அரசவைக்கு வர்றேன் அப்படின்னாங்க. சமணர்கள் அங்கே ஏற்கனவே வந்திருந்தாங்க. இந்த சமணர்கள் வர்றதுக்கு முன்னாடி அவங்களோட இருந்த பெண்கள் அதை அவங்களுக்கு அன்று இரவு வந்த தீய கனவுகளை சொல்லி, நீங்கள் இன்னைக்கு வாதத்துக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்க. இருந்தாலும் சமணர்கள் வந்தாங்க. திருஞான சம்பந்தரும் சிவபெருமானை கும்பிட்டுட்டு திருநீர் இட்டுட்டு வாதம் செய்யறதுக்கு திருச்சபைக்கு வந்தார். அரசன் முன்னாடி வாதம் நடந்தது. அப்போ சமணர்கள் திருஞான சம்பந்தரை பார்த்து ரொம்ப இகழ்வா பேசுனாங்க. பேசிட்டு சொன்னாங்க, எங்கள் சமயம்தான் பெரிய சமயம், நாங்கள் எங்கள் திருமந்திரங்களை எழுதி நாங்கள் தீயிலிடுறோம், அது நீங்களும் உங்கள் சமயத்தை பற்றி நீங்கள் ஒரு எழுதி ஒரு ஓலையில் எழுதி நீங்கள் போடுங்க, யார் இது எரியாமல் இருக்கோ அதை நம்ம மூத்தது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி அங்கே இருந்த 8000 சமணர்களும் மந்திரத்தை ஓலையில் எழுதி தீயில போட்டாங்க. இறைவனோட திருவருளால் அந்த எல்லா ஓலைகளும் கருகுச்சு. திருஞான சம்பந்தரும் ஒரு பதிகத்தை எழுதி அந்த தீயில போட்டார். தீயில போட்டதுக்கப்புறம் அந்த ஓலை எரியாமல் அப்படியே பச்சையாகவே இருந்தது. இதை கண்டு வியந்த சமணர்கள் சொன்னாங்க, நீங்கள் இது முடிஞ்சிருச்சு, ANALVADAM முடிஞ்சிருச்சு, நீங்கள் எங்களோட புனல்வாதத்துக்கு வாங்க, புனல்வாதத்தில் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னா சைவம்தான் மேலோங்கியதுன்னு சொல்லி நாங்கள் ஒத்துக்கிறோம், எங்களை எல்லாத்தையும் நீங்கள் கழுவேற்றிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரியே சமணர்களும் புனல்வாதத்திற்கு அவங்க ஓலையில் எல்லாமே மந்திரங்களை எழுதி வைகை கரையில் போய் வைகையில் விட்டாங்க. எல்லா ஓலைகளும் வைகை தண்ணியோட போயிருச்சு, வெள்ளத்தோட. திருஞான சம்பந்தர் ஒரு ஓலையில் ஒரு மந்திரத்தை எழுதி வைகையில் போட்டார். அது வெள்ளத்தோடு அடித்து போகாமல் வெள்ளோட்டத்தை எதிர்த்து நின்று போய் நின்றுச்சு. அப்போ சைவம்தான் பெரிய மதம் அப்படிங்கிறது நிலைநாட்டப்பட்டது. தேவர்கள் எல்லாம் மேலேருந்து வானத்திலிருந்து பூ பொழிஞ்சாங்க.
சமணர்களை எல்லாரையும் கழுவேத்துனாங்க. அந்த ஓலை வந்து போய் ஒரு ஊரில் தங்குச்சு. அந்த ஊர் வந்து TIRUVENGADAM அப்படிங்கிற ஊர் பேர் உடையது. சிவபெருமானும் அங்கே வந்து தோன்றி திருஞான சம்பந்தருக்கு திருநீர் பூசி அருள் பாலிச்சாரு. அரசரை வந்து தன்னோட சேனையோடு அங்கே வந்து சிவபெருமானை வணங்கி சந்தோஷப்பட்டாங்க. அரசி, அரசன், அமைச்சர் எல்லோரும் வந்து நாட்டை நல்லபடியாக வந்து ஆண்டாங்க. பரவனுடைய திருவடி நிழலை அடைந்தார்கள். திருச்சிற்றம்பலம். அன்று சொக்கர் மெய்யருள் கண்டஞ்சி கழுவேறி பொன்றினன்றாயிரம் பேர் பொய்யமனர் அம்மானை பொன்றினரென்றாயிரம் பேர் பொய்யமனர் ஆமாகில் நின்ற அமணருடல் நீராமே அம்மானை நீரானார் நஞ்சுண்டார் நிச்சயத்திலே அம்மானே. நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றியோம். திருச்சிற்றம்பலம்.